வசனம் சொல்லுங்க.
கூட இருந்து.
ஆபத்தில் நானே அவனோடு கூட இருப்பேன். உங்க வழிகள் எல்லாம் உங்களை காக்கிறதுக்கு ஆண்டவர் தூதரை கட்டளையிடுறாரு. ஆனா உங்க ஆபத்து வரும்பொழுது என்ன பண்றாரு? உடனே ஆண்டவர் உங்கள்கிட்ட வந்துடுறாரு, உங்களை காக்கும்படி, உங்களை தப்பு வைக்கும்படி, உங்களை ரட்சிக்கும்படிக்கு. ஹல்லேலூயா. அதனால மறுபடியும் இந்த வசனத்துக்கு வருவோம். நாம் நிர்மூலமாகாது இருக்கிறது, நம்ம அழிஞ்சு போகாம இருக்கிறது, நம்ம இன்னி வரைக்கும் நம்முடைய பேர் இந்த உலகத்துல நீடித்திருக்கிறதுக்கு, நாம் இந்த உலகத்துல நீடித்திருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா ஆண்டவருடைய கிருபை. அவர் ஆண்டவர் நம்ம மேல வைத்திருக்கிறதான அன்பு. ஆண்டவர் நம்மளை நேசிக்கிறார். அவருடைய ஜீவனை கொடுத்தார் நமக்காக. யாராவது இயேசுக்காக அடிபடுவீங்களா? நீ சபைக்கு போறதுனால, பைபிள் எடுத்து போறதுனால நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, நம்மள திட்டிருக்கலாம், நம்மளை ஏளனமா பேசிருக்கலாம், திட்டிருக்கலாம், சபிச்சிருக்கலாம். நிறைய பேர் நான் எனக்கு தெரியும், எனக்கு தெரிஞ்ச ஒரு என் கூட பைபிள் காலேஜ் படிச்சவரு, அவர் என்ன பண்ணாங்கன்னா வீட்டை விட்டு என்ன பண்ணாங்க, மாட்டி விட்டாங்க. இத்தனைக்கு அவருக்கு உடம்பு சரியில்லாதது. மணப்பாறை அவர் சொந்த ஊர். இன்னைக்கு அவர் இருக்கிறார். அவருக்கு வந்து 5 வயசுல மூளை காய்ச்சல் வந்ததுனால இன்னைக்கு நடந்தாருன்னா எப்படி நடப்பாருன்னா, பயங்கரமா ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தண்ணி அடிச்சுட்டு நடந்தாங்கன்னா எப்படி நடப்பாங்க, தள்ளாடி தள்ளி நடப்பாங்க. அது போல அவர் பேச்சு, கை கால் எல்லாமே தள்ளாடி தள்ளாடி தான் இருக்கும். அவர் பேச்சுமே நடுங்கி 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 தான் என்ன பண்ணுவாங்க, பேசுவார். அவரு என் கூட பைபிள் காலேஜ் படிச்சாரு. பைபிள் காலேஜ் படிக்கும் போது அவருக்கு உதவியா என் ஷோல்டரை பிடிச்சுக்குவார். என் தோலை பிடிச்சிதான் எங்கேயும் நடக்க முடியும். அவர் குளிக்க போனாலும் சரி, சாப்பிட போனாலும் சரி, சாப்பாடு நான் தான் வாங்கி தந்தேன், நான் தான் வாங்கிட்டு வருவேன், என் கூட தான் இருப்பார். அப்படி இருக்கும் பொழுது அவர் வந்து கொஞ்ச நாள்ல இந்த மாதிரி சுகம் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு சர்ச்சுக்கு போயிருக்கிறார். சர்ச்சுக்கு போகும்பொழுது அங்க போய் சுகமாகல. ஆனா வசனத்தை கேட்க கேட்க என்ன பண்றாருன்னா வசனத்தை நம்ப ஆரம்பிச்சாரு, ஏத்துக்கிட்டாரு. ஆண்டவர் தான் மெய்யான தெய்வம், நான் எனக்கு சுகம் கிடைக்கலாம்னு பரவாயில்ல, நான் என்ன பண்ணிடணும், நான் பரலோகத்துக்கு போயிடணும் அப்படின்னு ஆண்டவர் ஏத்துக்கிட்டாரு.
ஆமென்.
அல்லேலூயா. ஆண்டவர் ஏத்துக்கிட்டாருன்னு தெரிஞ்ச உடனே அவங்க வீட்டுக்குள்ள போன உடனே என்ன பண்ணாங்கன்னா அவரை வெளில விரட்டி விட்டாங்க. நீ இந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாது, நீ என்ன பண்ற, நீ இயேசுங்கிற கடவுளை கும்பிட ஆரம்பிச்சு, இனிமேல் நீ வீட்டுக்குள்ளேயே வரக்கூடாதுன்னு விரட்டி விட்டாங்க. அவர் என்ன பண்றாருன்னா பையன் எடுத்துக்கிட்டு நேரா போய் பாஸ்டர் சொன்னோன்னே, சரி, பரவாயில்ல, நீ சர்ச்சிலேயே என்ன பண்ணிக்கோ இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சர்ச்சிலேயே இருக்க வச்சாச்சு. சர்ச்சில் இருந்த ஒரு 6-7 மாசத்துக்குள்ள அவங்க அப்பா என்ன பண்றாருன்னா இறந்து போயிட்டாரு. அவங்க அப்பா இறந்ததுக்கு இவர் என்ன பண்ணிக்கிறாரு, செய்தி கேட்டுமா போயிருக்கிறாரு. போகும்போது சொல்லிட்டாங்க, நீ இப்படி போனதுனாலதான் என்ன பண்றாரு உங்க அப்பா இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இறப்புலையும் அவர் என்ன பண்ண முடியல, அவரை சரியா ஏத்துக்காம அவரை திட்டி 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 கொஞ்ச நேரம் இருக்க வச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணாங்கன்னு அனுப்பி விட்டாங்க. அவர் என்ன பண்ண வந்துட்டாரு. பிறகு பைபிள் காலேஜ் எங்க கூட வந்து ஊழியம் செய்யறதுக்காக எங்க கூட வந்து பைபிள் காலேஜ் படிச்சாரு. படிச்சு முடிச்சுட்டு அப்ப ரொம்ப முடியாம போச்சு. என் கூட படிக்கும் போதே அவருக்கு ரொம்ப முடியல, ரொம்ப பலவீனம். டாக்டர்கிட்ட சொல்லிட்டோம், டாக்டர்கிட்ட கூட்டு போறோம், அவர் சொல்லிட்டாங்க இன்னொரு 60 நாள் அவ்வளவுதான், ஒரு ஆள் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. 2009ல நான் சொல்றது, 2009ல சாரி 2007ல காலேஜ் படிக்கும் போது ஹாஸ்பிட்டல் நாங்களா பசங்களா சேர்ந்து காசெல்லாம் செலக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணி கூட்டு போறோம். டாக்டர் சொல்லிட்டாங்க, இல்ல அவருக்கு ரொம்ப முத்திருச்சு, இன்னும் 60 நாள் தான் இருப்பாரு, ரொம்ப ஆபத்து, அதனால நீங்க என்ன பண்ணுங்க வீட்டுக்கு அனுப்பி விட்டுருங்க அப்படின்ட்டாங்க. ஆனா அன்னைக்கு பாருங்க, கிட்டத்தட்ட ஒரு 14-15 வருஷம் ஆகுது. இன்னைக்கே ஆண்டவர் என்ன பண்ணிக்கிறாங்கன்னா உயிரோட வைத்திருக்கிறார்.
ஆமென். அல்லேலூயா.
ஏன் சொல்றேன்னா, இயேசுக்காக அவர் என்ன பண்ணார்? வீட்டுல இருந்து துரத்தி விடப்பட்டாரு, அடிக்கப்பட்டாரு. அவங்க தம்பி என்ன பண்ற, டிரைவர், லாரி டிரைவர், அவங்க தம்பி பைபிளை புடிச்சு கிழிச்சு, நீ இந்த பைபிள் இருக்கிறதுனால தானே நீ படிக்கிற அப்படின்னு பைபிள்லாம் புடிச்சு கிழிச்சு வாசலையே போட்டு அவர் முன்னாடியே போட்டு என்ன பண்றாரு, போட்டு கொளுத்தி இவரையும் காலில் எட்டி உதைச்சி வெளில தள்ளி அந்த மாதிரிலாம் ரொம்ப கொடுமைப்படுத்த மனுஷன். ஆனா இப்ப என்ன நடந்திருக்குன்னா, அந்த அந்த அவர் பேர் வந்து ஸ்தேவான். அவர் இப்ப அம்மாவும் ஆண்டவர் ஏத்துக்கிட்டாங்க. இப்ப அந்த பைபிளை கிழிச்சு கொளுத்தி இவரை எட்டி உதைச்ச அவங்க தம்பி குடும்பம் எல்லாமே என்ன பண்ணாங்க? ஆண்டவர் வந்துட்டாங்க. அல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை என்ன பண்ண நேசிக்கிறார். ஏன் அதை கேட்கிறான்னா, இயேசு நம்மளை நேசிக்கிறதுனால அவர் அடிகளை நமக்காக ஏத்துக்கிட்டார். அவர் நமக்காக துன்பத்தை அனுபவிச்சார். அவர் நமக்காக என்ன பண்ணாருன்னா பாடுகளை அனுபவிச்சாரு, நிந்தையை அனுபவிச்சார். நம்ம போய் நடந்து போகும்பொழுது யாராவது ஏதாவது